Hi friends, welcome to my channel. இன்றைக்கி ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, சௌ சௌ கேரட் வச்சு சாதம் மற்றும் சப்பாத்திக்கு சுவையான கூட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கூட்டு ரெடி பண்ணுறதுக்கு கடலைப்பருப்பும் பாசிப்பருப்பும் சேர்ப்போம். அப்படி இல்லாமல் நம்ம துவரம்பருப்பும் பாசிப்பருப்பும் சேர்த்து எப்படி கூட்டு ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். கூட்டுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பெரிய சைஸ் தக்காளி ஒன்று எடுத்துக்கோங்க. ஆறு பல்லு பூண்டு எடுத்துக்கோங்க. பெரிய சைஸ் கேரட்டை தோல் சீவி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சவுச்சவும் அதே மாதிரி தோல் சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். சின்ன மிக்சி ஜாரில் அரை கப் தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. ரெண்டு பெரிய சைஸ் பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் சீரகம், ரெண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. பருப்பு வேக வைக்கிறதுக்கு ஒரு சின்ன குக்கர் எடுத்துக்கோங்க. அந்த குக்கரில் அரிசி களைஞ்ச தண்ணி சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் பாசிப்பருப்பு, இதே ஸ்பூனில் நீங்கள் மூணு ஸ்பூன் துவரம் பருப்பு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற வெங்காயம், தக்காளி, வெள்ளைப்பூடு, சௌச்சௌ, கேரட் எல்லாம் சேர்த்துட்டு மூடி போட்டு மூணு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அரைக்க எடுத்து வச்சிருந்த பொருளையும் நீங்கள் தண்ணி சேர்த்துட்டு நைஸாக அரைக்காமல் லைட்டாக கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கூட்டுக்கு தேவையான பொருள் பருப்பு எல்லாம் காய்கள்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ தாளிப்பு கொடுத்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் எடுத்து வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கால் ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு ரெண்டு வரமிளகாயும் சேர்த்துக்கோங்க. வேக வச்சு எடுத்து வச்சிருக்கிற பருப்பு காய்களையும் சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அரைச்சி எடுத்து வச்சிருக்கிற விழுதையும் சேர்த்துட்டு கூட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஃபுல் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வைங்க. உங்களுக்கு காரம் பத்தலைன்னா அரை ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்துக்கோங்க. ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் ஏழு நிமிஷம் கொதிக்க வச்சிங்கன்னா போதும். இல்லாட்டினா ரொம்ப கெட்டிப்பதம் வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். நீங்கள் இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி இலையை சேர்த்துக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கிற இந்த கூட்டு சப்பாத்தி, தோசை, ஊத்தாப்பம், சூடான சாதத்துக்கு காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். நீங்கள் உங்கள் வீட்டில் ரெடி பண்ணி பார்த்துட்டு நல்லா இருந்ததுன்னா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.